நம்ம சாப்பாட்டு தட்டுக்கும் சாக வரத்துக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்க முடியுமா? இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு தியரி முடியும்னு சொல்லுது. நம்மளோட புலன்கள், பரிணாம வளர்ச்சி, அப்புறம் நாம சாப்பிடுற ஒவ்வொரு வேளை சாப்பாடு, இது எல்லாத்துக்கும் நடுவுல ஒரு ஆச்சரியமான தொடர்பு இருக்குன்னு இந்த தியரி விளக்குது.
சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த தியோரியோட மையப்புள்ளியே இந்த ஒரு பெரிய கேள்விதான். உண்மையிலேயே மனிதனால மரணத்தை ஜெயிக்க முடியுமா? இதுதான் இன்னைக்கு நாம அலச போற டாபிக்.
இந்த தியரியோட முக்கியமான வாதம் என்னன்னா, ஏழாம் அறிவுன்னு ஒன்னு இருக்கு. அத நாம அடைஞ்சிட்டோம்னா மனித பரிணாமத்தோட அடுத்த கட்டத்துக்குள்ள போயிடலாம். அந்த ஸ்டேஜ்ல மரணமே இல்லைன்னு ஒரு பயங்கரமான வாதத்தை முன்வைக்குது.
அப்போ இந்த ஏழாம் அறிவுனா என்ன? இத நம்ம பாக்குற கேக்குற மாதிரி ஒரு சென்ஸ் இல்ல. அதுக்கு பதிலா இது ஒரு சூப்பர் அட்வான்ஸ்ட் மனநிலை. இந்த நிலைய அடைஞ்சிட்டா நம்ம உடம்போட தூண்டுதல்கள், குறிப்பா பசிய நம்ம முழுசா கண்ட்ரோல் பண்ண முடியும்னு சொல்லப்படுது. இந்த ஏழாம் அறிவை தேடி போறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த பரிணாம வளர்ச்சியோட மேப் எப்படி இருக்குன்னு பாத்துடலாம்.
இப்போ இந்த டேபிள்ல கொஞ்சம் நல்லா பாருங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இது பரிணாமத்தோட ஆறு ஸ்டேஜஸ காட்டுது. ஒரு பக்கம் உயிரினம் காம்ப்ளெக்ஸ் ஆகிட்டே போகுது, ஒரே ஒரு செல்லுல இருந்து மனுஷன் வரைக்கும். ஆனா இன்னொரு பக்கம் அதோட இனப்பெருக்க வேகம் குறைஞ்சுகிட்டே வருது. பாத்தீங்களா, இது ஒரு தலைகீழ் தொடர்பு மாதிரி இருக்குல்ல?
ஆனா இங்க தான் ஒரு பெரிய ட்விஸ்ட். இந்த கோட்பாடு என்ன சொல்லுதுன்னா, மனுஷங்கள்ல பெரும்பாலானவங்க இந்த அஞ்சாவது ஸ்டேஜ்லயே மாட்டிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லுது. எதனால? ஒரே ஒரு விஷயம் நம்மள கட்டி போட்டிருக்கு, அதுதான் சுவை.
பரிணாமம் நம்மள முன்னாடி கூட்டிட்டு போகணும்னா நாம ஏன் ஒரே இடத்துல மாட்டிக்கிட்டோம்? அதுக்கு காரணம் இயற்கையே நமக்கு வச்ச ஒரு பெரிய பொறிதான்னு இந்த தியரி சொல்லுது.
இந்த தியரி பசிய ரெண்டு விதமா பிரிச்சு பாக்குது. ஒரு குழந்தைக்கு பசிக்குதுன்னா அது வளர்ச்சிக்கு இயற்கை கொடுத்த வரம். ஆனா ஒரு வயசுக்கு அப்புறம் நமக்கு வர்ற பசியும் ருசிக்காக ஏங்குறதும் இயற்கையோட பொறியும். அடுத்த கட்டத்துக்கு போக விடாம தடுக்கிற பொறி.
இந்த ஒரு வரியில தான் இந்த கோட்பாட்டோட மொத்த சாராம்சமும் இருக்கு. நாம ஆசையா சாப்பிடுற சாப்பாடு தான் நம்மளோட பரிணாம வளர்ச்சிக்கே ஒரு தண்டனையா இருக்குன்னு சொல்லுது. நம்மள அஞ்சாவது அறிவிலேயே பூட்டி வைக்கிற ஒரு தண்டனை.
இங்கதான் ஒரு முக்கியமான கேள்வி வருது. நல்லா யோசிச்சு பாருங்க. நம்ம உடல் வளர்ச்சி ஒரு பதினாறு வயசுல நின்னுடுது. அப்புறம் எதுக்கு ஜீவித காலம் முழுசும் நமக்கு தீராத பசி இருந்துகிட்டே இருக்கு? வளர்ச்சிக்கு இல்லைன்னா அப்புறம் எதுக்கு இந்த பசி?
ஓகே, பசி ஒரு பொருன்னு வச்சுப்போம். அதிலிருந்து தப்பிக்கிறதுக்கு வழி என்ன, அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க.
அதுக்கு ஒரு நாலு ஸ்டெப் பிளான் தராங்க. நம்பர் ஒன், முதல்ல இது ஒரு பொறின்னு ஒத்துக்கணும். நம்பர் டூ, சாப்பாட்டோட தேவையும் சுவையோட ஆசையும் தனித்தனியா பிரிக்கணும். மூணாவது, பசி எடுத்தா தண்ணி குடிச்சு சமாளிக்கணும். கடைசியா சமைக்காத உணவுகள், அதாவது பழங்கள், காய்கறிகள்னு சாப்பிட ஆரம்பிக்கணும்.
சரி, இதெல்லாம் கேட்க நல்லாதான் இருக்கு. ஆனா இதுக்கெல்லாம் என்ன ஆதாரம் இருக்கு? இந்த தியரி என்ன சொல்லுதுன்னா, இதுக்கான பதில்கள் ஆயிரக்கணக்கான வருஷமா நம்ம கூடவே இருந்திருக்கு. இப்போ சயின்ஸும் அதே தான் சொல்லுதுங்குது.
இங்க பாருங்க, இது எவ்ளோ அழகா கனெக்ட் ஆகுதுன்னு. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி திருவள்ளுவர் வயித்துக்கு ஓய்வு கொடுக்கணும்னு சொல்றாரு. பல வருஷங்களுக்கு அப்புறம் இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறுல உண்ணா நோம்பிருந்தா உடம்பு தன்னைத்தானே சுத்தப்படுத்திக்கிற ஆட்டோஃபேஜிங்கிற விஷயத்த கண்டுபிடிச்சதுக்கு நோபல் பரிசு கொடுக்கறாங்க. பண்டைய ஞானமும் நவீன அறிவியலும் ஒரே விஷயத்த தான் சொல்லுது.
இந்த கோட்பாட்டோட அடித்தளமே புறநானூற்றுல வர்ற இந்த ஐடியா தான். நம்மளோட ஆரோக்கியமும் சரி, பரிணாமமும் சரி, அதுக்கு தீர்வு வெளியில இருந்து வராது. எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு.
அப்போ இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்? நம்மளோட அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சிங்கிறது நம்ம ஜீன்ஸ்ல தானா நடக்க போற விஷயம் இல்ல. அது நாம எடுக்க போற ஒரு கான்ஷியஸ் முடிவு, நம்ம மனசுல எடுக்க போற ஒரு முடிவு.
அப்போ நம்மளோட அடுத்த பரிணாமம் நம்ம சாப்பாட்டு தட்டுல இருந்து தான் ஆரம்பிக்குதா? ஒருவேளை மனித இனத்தோட எதிர்காலத்துக்கான ரகசியமே நாம தினமும் செய்யற இந்த சாதாரண சாப்பாட்டு விஷயத்துல தான் ஒளிஞ்சிருக்கா? யோசிக்க வேண்டிய கேள்விதான்.